சிறு வயதிலிருந்தே தாய் தந்தை அரவணைப்பின்றி வளர்கின்றனர் காளி, அருண் விஜய் மற்றும் ஆந்திரே, சித்தி இத்னானி. வேலை காரணமாக வெளியூருக்கு சென்ற காளி ஐந்து வருட இடைவெளிக்கு பிறகு காதலி ஆந்திரேவை சந்திக்க சொந்த ஊரான பாண்டிச்சேரிக்கு வருகிறார். ஆனால் பணத்தின் மீது அதீத ஆசை கொண்டிருக்கும் ஆந்திரே, உன்னிடம் பணம் இருந்தால் மட்டுமே நம் காதல் சேரும் என கூறி தடை போட்டு விடுகிறார். அந்த சமயத்தில் தன்னை போலவே உருவம் கொண்ட உபேந்திராவை சந்திக்கிறார் காளி. பெரிய பணக்காரராக இருக்கும் அவரை கொன்றுவிட்டு அவருடைய அடையாளத்தை வைத்து செல்வத்தை அனுபவிக்கலாம் என காளியும் ஆந்திரேவும் திட்டமிடுகிறார்கள். உபேந்திராவை கொலை செய்த பிறகு காளிக்கு எப்படியான பிரச்சனைகள் வருகின்றன, உபேந்திராவின் உண்மையான முகம் என்ன என்பதுதான் இயக்குனர் கிரிஷ் திருக்குமரன் இயக்கியிருக்கும் இந்த Retta Thala படத்தின் கதை. ஆனால் அந்த அலட்டல் நடிப்பில் நாம் ஏற்கனவே பார்த்து பழகிய அருண் விஜயே தென்படுகிறார். அதீத நடிப்பையும் கொஞ்சம் குறைத்திருக்கலாம். பணத்தின் மீது பேராசை கொண்டவராக வரும் நாயகி சித்தி இத்னானி இந்த கிரே ஷேட் பாத்திரத்தில் பாஸ் மார்க் மட்டுமே வாங்குகிறார். வழக்கமான கதாபாத்திரத்தில் ஜான் விஜய் செயற்கையான உடல் மொழி, அதைவிட செயற்கையான வசன ஏற்ற இறக்கங்கள், இரட்டை அர்த்த வசனங்கள் என ஏமாற்றமே தருகிறார். பழிவாங்கும் எண்ணம் கொண்டு துரத்தும் வழக்கமான வில்லன்களாக இந்த யுத்த களத்தில் பங்கு பெறும் ஹரீஷ் பேரடி, யோகேஷ், தன்யா ரவிச்சந்திரன் ஆகியோருக்கு அழுத்தமான காட்சிகள் இல்லை. படத்தொகுப்பாளர் ஆண்டனியின் கத்தரிக்கோல் கட்களின் கூர்மையை கவனிக்க தவறியதனால் இரண்டு மணி நேரத்திற்குள் இருந்தாலும் நீண்ட நேரம் பார்த்த அயற்சியை உண்டாக்குகிறது படம். ஆக்ஷன் காட்சிகள் நல்லதொரு தரத்தில் இருந்தாலும் அதனை வெளிச்சமிட்டு காட்ட வீரியமான காட்சிகள் இல்லாததால் தாக்கம் உண்டாக்காமல் மறைந்து போகின்றன. இசையமைப்பாளர் சாம் சி எஸ் கண்ணம்மா பாடலில் வைப் வால்யூமை ஏற்றியிருந்தாலும் படத்துக்கு அது அனாவசியமே. கிளைமாக்ஸ் காட்சியின் பின்னணி இசையில் மட்டும் சர்ப்ரைஸ் செய்பவர் மற்ற இடங்களிலும் பளிச்சிடும் புதுமை கீகளை அழுத்தாதது மைனஸ். இரட்டை வேடம், கதாநாயகியின் ஆசை, எதற்கும் துணிந்து களத்தில் இறங்கி துப்பாக்கி முனையில் சிக்கிக் கொள்ளும் நாயகன் என சுவாரஸ்யமான ஒன்லைனை பிடித்து நிமிர்ந்து உட்கார வைக்கிறார் இயக்குனர் கிரிஷ் திருக்குமரன். இந்த சுவாரஸ்ய புள்ளியை வைத்து அடுத்தடுத்து கட்டமைக்கப்பட வேண்டிய பரபர தருணங்கள் திரைக்கதை பக்கங்களில் காணாமல் போனதுதான் ஏமாற்றமே. நாயகிக்கு ஏன் பணத்தின் மீது இத்தனை ஆசை, உபேந்திரா எத்தகையவர் என்பதற்கு முழுமையான விளக்கம் தரும் பிளாஷ்பேக் இல்லாதது கதைக்கு ஆழமில்லாத உணர்வினை தந்துவிடுகிறது. ட்விஸ்ட் வரப்போவதற்கு முன்பாகவே அதனுடைய சிறு சிறு குறியீடுகளை நம் கண்களை துருத்தும் வகையில் சேர்த்து அவை உண்டாக்கும் ஜர்க் தருணங்களுக்கும் பேரிகேட் போட்டிருக்கிறார்கள். கிளைமாக்ஸில் நாயகனுக்கான மாஸ் ட்விஸ்ட் எல்லாம் ஓகே தான். ஆனால் அதற்கு பின் இருக்கும் லாஜிக் கேள்விகளுக்கு நியாயமான பதில் எங்கே பாஸ்? எதிலுமே தெளிவில்லாத ஸ்டேஜிங்கால் வெற்று ஹீரோயிசம் பில்டப்பாக மட்டுமே எஞ்சி நிற்கிறது கிளைமாக்ஸ். அதோடு இன்னும் பல எண்ணற்ற லாஜிக் கேள்விகளுக்கும் விளக்கம் தராமல் டாடா பை பை என விமானமேறி தப்பி ஓடுவது ஏனோ? காதல் காட்சி தொடங்கி அர்த்தமே இல்லாத கத்தி சண்டை, ஸ்னைப்பர் ஷூட்டிங் என பெரும்பாலான காட்சிகளில் புதுமையான த்ரில்லருக்கான தடயமே இல்லாமல் போவது மற்றும் ஒரு பெரிய மைனஸ். AI உதவியுடன் ஓரிரு ஷாட்களை கொண்டு வந்திருக்கும் ஐடியாவுக்கு லைக்ஸ். ஆனால் அதன் அதீத பயன்பாட்டை தவிர்த்திருக்கலாமே. நல்லதொரு கதைக்கு ஏற்ற திரைக்கதையும் ஸ்டேஜிங்கும் இல்லாததால் இந்த ரெட்ட தலையில் ஒரு தலை கூட நிமிரவில்லை.